அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தின் மூலம் கடந்த ஐம்பது நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த தீவிரவாதத்துக்கு எதிரான முஸ்லிம்களின் தீவிர பிரச்சாரம் என்ற வேலை திட்டத்தின் இறுதி நிகழ்வாக இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற சனிக்கிழமை இருபத்தி எட்டாம் திகதி ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்ட கிளைகளினால் சம்மாந்துறை அல் மர்ஜான் மகளிர் பாடசாலை மைதானத்திலே தீவிரவாதத்துக்கு எதிரான மிகப்பெரிய மாநாடு ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. முஸ்லிம்கள் என்று சொல்கின்றவர்கள் தீவிரவாதிகளும் அல்ல, இஸ்லாம் தீவிரவாதத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமும் அல்ல, முஸ்லிம்கள் தீவிரவாதத்துக்கு துணை போகக்கூடியவர்களும் அல்ல. இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை வேரடி மண்ணோடு களைபிடுங்கி மனிதநேயத்தை நிலைநாட்டுகின்ற மார்க்கம் என்பதை நிலைநிறுத்துவதற்காக வேண்டி இன, மத, நிற, மொழி, பிரதேச வேறுபாடுகளை தாண்டி ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள் என்று அனைவரும் குடும்பம் சகிதம் அலைகடல் என திரண்டு வந்து இம்மாநாட்டிலே பங்கெடுத்து முஸ்லிம்களின் மீது சுமத்தாட்டப்படுகின்ற தீவிரவாத சாயத்தை துடைத்து எறிந்து முஸ்லிம்கள் மனிதநேயம் உள்ளவர்கள், இஸ்லாம் மனிதநேயம் உள்ள மார்க்கம் என்பதை பறைசாட்ட வருமாறு உங்கள் அனைவரையும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அன்போடு அழைக்கின்றது.